தனி வீடு வந்து ஒன்று வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு பெரிய வீடு, ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்தவித கமிஷனும் கிடையாது. கார் பார்க்கிங் பெரிய கார் பார்க்கிங் இருக்குது. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை தபால் தந்தி நகருக்கு பக்கத்தில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வீடு தனி வீடு, தண்ணி வசதி இருக்குது, கார் பார்க்கிங் வசதி இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு தான் இருக்குது வீடு. வாடகை வந்து 18,000 ரூபா. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட், ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று வந்துடும். விருப்பம் இருக்கவங்க கால் பண்ணுங்கள். வாடகை 18,000 ரூபா, வடக்கு பார்த்த வாசல்.